நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் இளம் கன்று மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கிட்ட தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கலர்ஃபுல்லான மாடும் கூடங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரே நாட்கள் தான் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாட்கள் கணக்கு வச்சுக்கலாங்க. 2 நாட்களான அழகிய கிடாரி கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செவலை சட்டை கிடாரி கன்றோட இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்துங்க. போட்டுக்கிற கன்று மூன்றாவது கன்று. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்லா மடிச்செட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலையும் தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளங்கறவையில் காரி சட்டையில் ஒரு பட்ஜெட் விலையில் மாடு வேணும், கன்று கிடாரி கன்றோட வேணும், வயலில் குறைஞ்ச 4-5 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 44,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல நீரேற்றத்தில் வாடசாரத்தில் இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5 அடி தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சொல்லியிருக்கக்கூடிய 44,000 விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம். நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.